கால்வாயில முக்கி கொண்டுட்டு அதை என்ன சொல்றாங்க, நாங்க வேணா உங்களுக்கு உள்ள இருந்து தூக்குனதை காட்டுறோம்னு சொல்றாங்க. அதெல்லாம் இல்ல, இவங்க அடிச்சு கொண்டுட்டாங்க.
மதுரை அண்ணாநகர் காவல் நிலைய எல்கைக்குட்பட்ட யாகப்பா நகர் பகுதியைச் சேர்ந்த வேல்முருகன் முத்துலட்சுமி தம்பதியரின் ஒரே மகன் தினேஷ்குமார். வேலையில்லாமல் சுற்றித் திரிந்த தினேஷ்குமார் மீது 10க்கும் மேற்பட்ட வழிப்பறி வழக்குகள், ஆயுதம் வைத்திருந்ததாக ஒரு வழக்கு, கஞ்சா வழக்கு என 13 வழக்குகள் நிலுவையில் உள்ளன. வியாழக்கிழமை அதிகாலை 5 மணியளவில் தினேஷ்குமாரின் வீட்டிற்கு சென்ற அண்ணாநகர் காவல் ஆய்வாளர் பிளவர் ஷீலா தலைமையில் தனிப்படை காவலர்களான காமு, நாகராஜ் ஆகியோர் தினேஷ்குமாரை கஞ்சா வழக்கு தொடர்பான விசாரணை என கூறி அழைத்துச் சென்றனர். காவல்துறையினர் கூறியபடி காலை 5 மணிக்கு தினேஷ்குமாரின் தந்தை அண்ணாநகர் காவல் நிலையத்திற்கு சென்று பார்த்தபோது காவல் நிலையத்தில் தினேஷ்குமார் இல்லை. தனது வழக்கறிஞர்களுடன் தினேஷ்குமாரை காவல்துறையினர்கள் எங்கு அழைத்துச் சென்றார்கள் என்று விசாரித்தார். இதற்கிடையே தல்லாகுளம் தீயணைப்புத் துறையினர் உதவியுடன் மதுரை வண்டியூர் கால்வாயில் மூழ்கி பலியானதாக கூறி தினேஷ்குமாரின் உடலை மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். மதியம் 1 மணியளவில் அண்ணாநகர் காவல்துறையினர் தினேஷ்குமாரின் தந்தையை காவல் நிலையத்திற்கு வரவழைத்து என்ன நடந்தது என்று விசாரித்தனர். தினேஷ்குமார் உள்ளிட்ட 3 பேரை மதுரை வண்டியூர் அம்மா திடல் அருகே உள்ள புற காவல் நிலையத்தில் வைத்து அண்ணாநகர் காவல்துறையினர் விசாரணை நடத்தியதாகவும், விசாரணை முடித்து அண்ணாநகர் காவல் நிலையத்திற்கு மீண்டும் அழைத்துச் செல்வதற்காக காவல்துறை வாகனத்தில் ஏற்றியபோது தினேஷ்குமார் காவல்துறையினரிடமிருந்து தப்பி ஓடியதாகவும் கூறினர். தப்பிக்க முயன்று ஓடிய தினேஷ் வைகை ஆற்றிற்கு தண்ணீர் செல்லும் வண்டியூர் வாய்க்காலில் குதித்ததாகவும், நீருக்கு அடியில் உள்ள சேற்றில் மூழ்கி இறந்ததாகவும், பின்னர் அவரது சடலத்தை தீயணைப்புத் துறையினர் மூலமாக மீட்டு அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். இதனை கேட்டு அதிர்ச்சியடைந்த தினேஷ்குமாரின் பெற்றோர் அண்ணாநகர் காவல்துறையினர் தனது மகனை விசாரணை என்ற பெயரில் அடித்து கொன்றுவிட்டதாக கூறி கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தினேஷ்குமாரின் குடும்பத்தினர் மற்றும் வழக்கறிஞர்கள் தமிழ் புலிகள் அமைப்பைச் சேர்ந்தவர்கள் ஒன்று கூடி தினேஷ்குமார் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக கூறி நீதி விசாரணை நடத்த வேண்டும் எனவும் கொலை வழக்கு பதிவு செய்ய வேண்டும் எனவும் கூறி அண்ணாநகர் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
மாவட்ட காவல் நிர்வாகமே கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அலட்சியம் ஏன்? அலட்சியம் ஏன்?
1 மணிக்கு மீட்கப்பட்டதாக சொல்லப்பட்ட சடலமானது மாலை 5 மணி வரை அரசு ராஜாஜி மருத்துவமனையின் பிணவரைக்கு கொண்டு செல்லப்படவில்லை என கூறி போராட்டத்தில் ஈடுபட்ட வழக்கறிஞர்கள் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டனர். சாலை மறியல் போராட்டத்தால் மாட்டுத்தாவணி, KK நகர் உள்ளிட்ட மாநகர் பகுதிகளுக்கு செல்லும் வாகனங்களும் கடும் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி தவித்தன. தினேஷ்குமார் வாய்க்காலில் விழுந்து உயிரிழந்து விட்டதாக கூறுகிறார்கள். அவனுக்கு நீச்சல் தெரியும். ஆனால் காவல்துறையினர் பொய்யான காரணத்தை கூறுவதாகவும் காவல்துறையினர் விசாரணையின் போது அடித்து கொலை செய்து விட்டதாகவும் குற்றம் சாட்டியதோடு தனிப்படை காவல்துறையினர் மீது கொலை வழக்கு பதிவு செய்யும் வரை உடலை பெறமாட்டோம் எனவும் ஆவேசம் தெரிவித்ததால் பரபரப்பு நீடித்து வருகிறது.
எதுக்கு அவனை எங்கே கூட்டிட்டு போனீங்க, எதுக்கு அப்படிலாம் அவன் ஓடுறவன் கிடையாது. கால்வாயில முக்கி கொண்டுட்டு அதை என்ன சொல்றாங்க, நாங்க வேணா உங்களுக்கு உள்ள இருந்து தூக்குனதை காட்டுறோம்னு சொல்றாங்க. அதெல்லாம் இல்ல, இவங்க அடிச்சு கொண்டுட்டாங்க. எங்களுக்கு நீதி வேணும். இவங்களை எல்லாரையும் அந்த கூட்டிட்டு போனவங்களை எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி கொலை வழக்கு பதிவு பண்ணணும்.
பாலிமர் செய்திகளுக்காக மதுரை செய்தியாளர் ராஜ்குமார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.